ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறோம். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக ஈது பெருநாளில் பெருநாள் தொழுகையை நிறைவேற்ற அல்லாஹுவின் இல்லத்தில் அமர்ந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் ஹிஜ்ரி 1445ஆம் வருடத்தினுடைய புனித ரமலானை முழுமையாய் அடைந்து அமல்கள் செய்து அல்லாஹுவின் அருளையும் மகத்தான நற்கூலியையும் பெறுவதற்காக வேண்டி பெருநாள் அன்று நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். பொதுவாக உலகத்தில் பண்டிகைகள் எல்லா சமயங்களிலும் உண்டு. ஆனால் அர்த்தம் நிறைந்த, ஆன்மீகம் நிறைந்த, நல்லறங்கள் நிரம்பிய பண்டிகை இஸ்லாமிய பண்டிகை. இஸ்லாமியர்களுக்கு இரண்டு பெருநாட்கள். ஒன்று ஈதுல் ஃபித்ர் என்கிற இன்றைய ஈகை திருநாள், இன்னொன்று ஈதுல் அத்ஹா என்கிற தியாக திருநாள், பக்ரீத் என்று நாம் சொல்லுவோம். இரண்டு பெருநாட்களிலும் என்ன நடக்கிறது என்று யோசித்து பார்த்தால் புரியும். அல்லாஹுவை வணங்குவார்கள் முஸ்லிம்கள், ஏழைகளுக்கு உதவி செய்வார்கள் முஸ்லிம்கள், சகோதர வாஞ்சையோடு எல்லாருடனும் உறவு பேணுவார்கள் முஸ்லிம்கள். இதை தவிர இஸ்லாமிய பண்டிகையில் வேறு எதுவும் இல்லை. ஆட்டம் பாட்டங்களுக்கோ கொண்டாட்டங்களுக்கோ வேலை இல்லை. பொருளாதாரத்தை விரயம் செய்கிற எந்த வேலைகளுக்கும் இஸ்லாமிய பண்டிகைகளில் வேலை இல்லை. எனவே ஆழமான அர்த்தங்களை உள்ளடக்கிய அற்புதமான இரண்டு பண்டிகைகளை, இரண்டு பெருநாட்களை எல்லாம் வல்ல அல்லாஹ் இஸ்லாமிலே முஸ்லிம்களுக்கு வழங்கியிருக்கிறார். இபாதத்து நடக்கும், சதகா நடக்கும், உறவுகளோடெல்லாம் மஹப்பத்து நடக்கும். பெருநாளை இந்த மூன்று வார்த்தைகளுக்குள் சொல்லி முடித்து விடலாம். இபாதத் ஒன்று, சதகா இரண்டு, மஹப்பத்து மூன்று. அல்லாஹுவை அன்று அதிகாலையிலும் தொழுவார்கள், ஈது பெருநாளுடைய தொழுகையையும் நிறைவேற்றுவார்கள். இது வணக்கம். இந்த வணக்க ஸ்தலத்திற்கு, வணக்க வழிபாட்டிற்கு வரும் முன்னாலே ஏழைகளுக்கு ஒரு நாள் செலவுக்கு தேவையான பணத்தை சதகத்துல் ஃபித்ர் என்கிற பெயரால் ஏழைகளுக்கு வழங்கிவிட்டு வருவார்கள். நீங்கள் கொடுத்தால் நல்லது என்பது வேறு, கொடுக்கலாமே என்பது வேறு, கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பது வேறு, நீ கொடுத்தே ஆக வேண்டும் அது கடமை என்பது வேறு. ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணுதல் என்கிற நியதி இஸ்லாமியர்களின் இரண்டு பண்டிகைகளிலும் மிகச் சரியாய் பொருந்தி போவதை பார்க்கிறோம். எனவே இபாதத்தையும் சதகாவுக்கும் அடுத்து மஹப்பத். ஆம், பெருநாளில் எல்லாரையும் நேசிப்பார்கள், எல்லா உறவுகளையும் பேணுவார்கள். குடும்ப உறுப்பினர்களோடு சொந்த பந்தங்களோடு சேர்ந்து உறவாடுவது மட்டுமல்ல, ஈமானிய சொந்தங்கள் என்று எதிர்படுகிற எல்லாரிடத்திலும் கைலாக கொடுத்து ஆலிங்கனம் செய்து அவர்களை அணைத்து அன்பை வெளிப்படுத்துகிற அற்புதமான பெருநாள் நம்முடைய ஈது பெருநாள். பெருநாள் மகிழ்ச்சிக்குரிய நாள். நாமெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற ஒரு நபிமொழியில் இப்படி வரும் அல்லவா, நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சி, ஒன்று அவன் நோன்பை முடிக்கிற போது, இன்னொன்று அல்லாஹுவை சந்திக்கிற போது. நோன்பை முடிக்கிற போது என்பதற்கு இரண்டு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் மக்ரிபினுடைய நேரத்தில் நோன்பு திறக்கும் போது மகிழ்ச்சி, நோன்பை பூர்த்தி செய்த மகிழ்ச்சி. இன்னொன்று, ஒரு மாதம் முழுக்க நோன்பு வைத்து இன்றைக்கு அந்த நோன்பை முழுமையாய் பூர்த்தி செய்து விட்டோம் என்கிற ஃபித்ர், அதுதான் ஈதுல் ஃபித்ர். அந்த மகிழ்ச்சி ஹதீஸில் அப்படி ஃபித்ர் என்கிற வார்த்தை வருகிறது. ஃபர்ஹத்துன் இன்த ரப்பிஹி வ ஃபர்ஹத்துன் இன்த லிகாஇ ரப்பிஹி வ ஃபர்ஹத்துன் இன்த ஃபித்ரிஹி. அந்த அடிப்படையில் இது மகிழ்ச்சிக்குரிய திருநாள்.
எல்லாம் வல்ல அல்லாஹ் குர்ஆனில் இப்படிப்பட்ட மகிழ்ச்சிகளை கொண்டாட, இப்படிப்பட்ட மகிழ்ச்சிகள் பூணிக்கொள்ள, பேணிக்கொள்ள அல்லாஹுவும் அனுமதி தருகிறான். திருக்குர்ஆனின் ஒரு வாசகம் இப்படி வருகிறது: குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. அல்லாஹுவின் அருளை கொண்டும் அல்லாஹுவின் சிறப்பை கொண்டும் அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். மகிழ்ச்சி இல்லாமல் ஒரு வரட்டுத்தனமான சித்தாந்தம் உடையதல்ல இஸ்லாம். இங்கே மகிழ்ச்சிக்கும் வாசல் உண்டு, வழி உண்டு, அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நாமெல்லாம் பெருநாளுடைய சிந்தனைகளின் போது அடிக்கடி கேள்விப்படுவோம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈது பெருநாள் அன்று மஸ்ஜிதினுடைய வளாகத்தில், முற்றத்தில், அந்த வராந்தாவில் அபிசீனிய மல்யுத்த வீரர்கள் எல்லாம் விளையாண்டதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வீட்டு வாசற்படியில் தங்களின் மனைவி பின்னாலே நின்றிருக்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விளையாட்டை ரசித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஈது பெருநாள் அன்று விளையாட்டை ஊக்குவிக்கிற, மகிழ்ச்சியை ஊக்குவிக்கின்ற நபிமொழியாக இந்த நபிமொழியை நாம் பார்க்கிறோம். இதுபோல ஏராளமான நிகழ்ச்சிகள் பெருநாள் அன்று உலக முஸ்லிம்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதை, ஆரோக்கியமான முறையில் ஒரு கொண்டாட்டத்தை இஸ்லாம் வரவேற்கிறது. அர்த்தமற்ற கொண்டாட்டங்களோ, காசை கரியாக்குவதோ, பொருளாதார விரயமோ, வெறும் ஆட்டப்பாட்டங்களோ, கும்மாளங்களோ இவைகளெல்லாம் இருக்காது. இதே இன்னொரு நபிமொழியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் ஈது பெருநாள் என்று இரண்டு சிறுமிகள் அவர்கள் பாட்டு பாடி மகிழ்ந்திருக்கிறார்கள். பெருமானாருக்கு முன்னாலே பாட்டு பாடி கொண்டிருந்த சிறுமிகளை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சற்றே அதட்டுவார்கள். அல்லாஹுவின் தூதருக்கு முன்னாலா நீங்கள் இசைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கொஞ்சம் அதட்ட போக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், தஅஹுமா யா அபூபக்கர், அபூபக்கரை அந்த ரெண்டு பெண்களையும் விட்டு விடுங்கள். துகன்னியான், அவர்கள் பாடட்டும், அவர்கள் இசைக்கட்டும். ஃபஇன்ன லிகுல்லி கௌமின் ஈதன், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு பெருநாள் பண்டிகை நாள் உண்டு. வஹாதா ஈதுனா, நம்முடைய பெருநாள் இது, மகிழ்ச்சியிலே அவர்கள் பாடுகிறார்கள், பாட அனுமதியுங்கள் என்றார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பில் வாசகம் இப்படி வருகிறது, வல் தஅலமல் யஹூது அன்ன ஃபீ தீனினா ஃபுஸ்ஹதன், சுற்றி இருக்கிற யூதர்களுக்கெல்லாம் தெரியட்டும், எங்கள் மார்க்கத்திலேயும் இப்படிப்பட்ட மகிழ்ச்சியில் அளவலாவுவதற்கு அனுமதி உண்டு என்று தெரியட்டும் என்று சொல்லுவார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையில் ஈது மிலன் என்பது வணக்கத்தின் மூலம் ஆன்மீக சிந்தனையை தர வேண்டும், ஏழைகளுக்கு உதவுவதன் மூலம் அறம் சார்ந்த சிந்தனைகளை தர வேண்டும், உறவுகளை எல்லாம் பேணுவதன் மூலம் இணக்கத்தை பேண வேண்டும். நம்முடைய முன்னோர்களும் பெரியவர்களும் இதைத்தான் சுருக்கமாய் நமக்கு இப்படி சொல்லுவார்கள்: அல்லாஹுவை வணங்கி வாழ்வோம், இல்லாதவர்களுக்கு வழங்கி வாழ்வோம், எல்லோருடனும் இணங்கி வாழ்வோம். இந்த மூன்றையும் உள்ளடக்கியதற்கு பெயர்தான் ஈது பெருநாள் என்பது. அன்பிற்குரியவர்களை, நாடு முழுக்க நிலவுகிற சூழ்நிலையில் நாம் இது போன்ற ஈது பெருநாட்களை ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஏற்பாடாக செய்து பல்வேறு சமயத்தவர்களையும் அழைத்து ஈது மிலன் போன்ற ஈது பெருநாள் விருந்தை ஏற்பாடு செய்வதும் கூட சாலச் சிறந்ததாகும். இதனால் என்ன நடக்கும்? இஸ்லாத்தை பற்றி நீங்கள் மற்றவர்களிடத்திலே அறிமுகம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவது, இஸ்லாத்தை பற்றி அவர்கள் தவறாக புரிந்து வைத்திருக்கிற அல்லது தவறாக இட்டு கட்டப்பட்டிருக்கிற கெட்ட எண்ணங்களுக்கெல்லாம் நம்முடைய இந்த இணக்கத்தின் மூலம், சகோதரத்துவத்தின் மூலம் ஒரு நல்ல தெளிவை அவர்களுக்கு தர முடியும். மூன்றாவது, எந்த காலத்திலும் அந்த மக்களிடமிருந்து நமக்கு இடையூறுகள் இல்லாத ஒரு இணக்க சூழல் ஏற்படும். அதனால் தான் ஈது மிலன் போன்றவைகள் பல்சமய மக்கள் வாழுகின்ற ஒரு பன்முக சூழல் நிறைந்திருக்கின்ற இந்தியாவில் அவைகள் முக்கியமான தேவை. நம்ம ஈதின் மாண்பை, நம் பெருநாளின் சிறப்பை உலகறிய உரத்து சொல்லுவோம். இஸ்லாம் அன்பை போதிக்கிற மார்க்கம், அறத்தை போதிக்கிற மார்க்கம், சேர்த்தே ஆன்மீகத்தையும் போதிக்கிற மார்க்கம் என்பதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், லா கைர ஃபீ மன் லா யஅலிஃபு வ லா யுலஃப். யார் மற்றவர்களிடம் அன்பு கொள்ளவில்லையோ, எவர் மீது மற்றவர் அன்பு பாராட்டப்படவில்லையோ அவர் நல்லவர் அல்ல, அவற்றிலே எந்த நன்மையும் இல்லை என்று சொல்லுவார்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரே ஒரு செய்தி தான் பெருநாள் செய்தி. அன்பால் உலகை வெல்ல முடியும், அன்பால் மட்டுமே வெல்ல முடியும். அதிகாரத்தால் அல்ல, மிரட்டலால் அல்ல. தேவை சகோதர சமயங்கள் அத்தனை பேருக்கும் மத்தியிலே அன்பொழுக வாழ்க்கை வாழுவதுதான் இஸ்லாமியர்கள் தங்களின் மார்க்க நெறியாகவே சொல்லப்பட்டிருக்கிற அந்த அன்பை உலகெங்கும் செலுத்துவோம், அன்பு சூழ்ந்து வாழுவோம் என்பதுதான் பெருநாளுடைய உறுதிமொழியாக நாம் ஏற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா பெருநாட்களிலும் அல்லாஹுவிடத்திலே கேட்க வேண்டிய பிரார்த்தனை, கடந்த ஒரு மாத காலம் எங்களிடமிருந்து வெளிப்பட்ட பல்வேறு சின்னஞ்சிறிய குறைகளை உள்ளடக்கி இருந்தாலும் எங்களின் சிறிய சிறிய அமல்களை கூட ரப்பே நீ உன்னுடைய தயால குணத்தால், உன்னுடைய கிருபையால் கருணையால் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு பெண்ணம் பெரிய கூலிகளை வழங்க வேண்டும் என்று நாம் துஆ செய்ய வேண்டும். அதுதான் இந்த நாளின் முக்கிய நோக்கமும் கூட. நன்மையான காரியங்களை முடிக்கிற போது இப்படி துஆ செய்ய வேண்டும் என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், எங்களிடமிருந்து ஏற்பாயாக, நீ கேட்பவனும் நன்கறிந்தவனுமாயிருக்கிறாய் என்கிற அந்த வார்த்தையை சொல்லி ரப்பிடத்திலே பிரார்த்திப்போம். அல்லாஹ் நம்முடைய ஒரு மாத காலத்தில் புனித ரமதானில் நாம் செய்த எல்லா நல்லமல்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏற்று அருள்வானாக. இன்னமும் பல்லாண்டு காலங்கள் புனித ரமதானை சந்திக்கும் நற்பேற்றை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய